ஹாய்ங்க, welcome back to Sankar SPK channel. என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் என்னோடய வீடியோ வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஃபிஷ் கறி தாங்க செய்ய போகிறோம். ஆக்சுவலி இது வந்து எங்கள் அத்தை இந்த ஸ்டைலில் செய்வாங்க. ஸோ அதை நான் செய்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் என்னென்ன பொருள்னு காமிச்சிடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 3 சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கேன் அதிலேருந்து. அதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளியை அதில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை மொத்தமாக நான் ஒரேடியாக சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். அது கூட தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகணும் நல்லா, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். இப்போ இது வதங்கட்டும். நம்ம தேங்காய் பாலில் வந்து இப்போ புளியை சேர்த்துடலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி அதில் சேர்த்துட்டு அது கூட குழம்பு மிளகாய் தூள் இருக்கும், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுறேன் அதை. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம ஒரே ஒரு அந்த மசாலா பவுடர் மட்டும் தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ வந்து இந்த தேங்காய் பால் புளி தண்ணி இதில் கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை ஒட்டுக்கா அதை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். அதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். நல்லா மசாலா வேகட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதித்து வந்துருச்சு.
டேஸ்ட் பண்ணி பாருங்கள், மசாலாலாம் வெந்துருச்சான்னு தெரியும் பார்த்தாலே. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வெந்துருச்சு எனக்கு ஓரளவுக்கு. மீன் வந்து நான் வந்து கிழங்கா மீன் எடுத்திருக்கேன். இது குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மீன் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாம். இந்த மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ இதை குழம்புல போட்ட உடனே ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும் இந்த மீன். நல்லா ஒரு வாட்டி மெதுவாக கலந்து விட்டுக்கலாம் இதை. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந்துருச்சு. மீனும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.